வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
கச்சதீவு விவகாரத்தில் இந்தியாவிடம் அடிபணிய தேவையில்லை, அனுர அரசை எச்சரித்த சரத் வீரசேகர. நாட்டின் பல பகுதிகளில் 18 மணித்தியால நீர் விநியோக தடை. அனுர அரசு கவிழுமென்று கனவில் கூட நினைக்காதீர், எதிரணியினருக்கு பிரதமர் பதிலடி. புதுக்குடியிருப்பில் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்ட ஆழி பேரலையின் 20ஆம் ஆண்டு நினைவேந்தல். அதியுயர் டெங்கு அபாயத்தில் 15 சுகாதார மருத்துவ அதிகார பிரிவுகள். பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் அறிவுறுத்தல்களை புறக்கணிக்கும் மின்சார சபை எழுந்த குற்றச்சாட்டு. பண்டிகை காலத்தில் அதிகரித்துள்ள இணையவழி பண மோசடி. கிறிஸ்துமஸ் தினத்தில் நடந்த துயரம், கடலில் நீராடச் சென்ற மூவர் பரிதாப மரணம். யாழில் கொலைவெறி தாக்குதல், சிறுவன் உட்பட ஒரே குடும்பத்தை சேர்ந்த நால்வர் பாதிப்பு. அதிவேக நெடுஞ்சாலையில் அதிகரித்துள்ள குற்றச் செயல்கள், ரோந்து நடவடிக்கையில் விசேட அதிரடிப்படை.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் 3 லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கச்சத்தீவு விடயத்தில் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது அவசியமற்றது. இந்தியாவின் ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொள்வதற்காக விதிக்கப்படும் நிபந்தனைகளுக்கு அடிபணிய வேண்டிய தேவை கிடையாது என்று முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாக கச்சதீவை மீட்க வேண்டும் என இந்தியாவின் திராவிட முன்னேற்றக் கழகம் தீர்மானம் ஒன்றை அண்மையில் நிறைவேற்றியுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, கச்சதீவு விவகாரத்தை இந்திய அரசாங்கம் அரசியல் பிரச்சாரத்துக்காகவே பயன்படுத்திக் கொள்கிறது. இலங்கை மீனவர்கள் இந்திய கடல் எல்லைக்குள் சென்று சட்டவிரோதமான முறையில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுவதில்லை. இந்திய மீனவர்கள்தான் இலங்கை கடற்பரப்புக்குள் சட்டவிரோதமான முறையில் உள்நுழைந்து கடல் வளத்தை நாசம் செய்கின்றார்கள். இந்திய மீனவர்கள் இலங்கையின் கடல் பரப்புக்குள் சட்டவிரோதமான முறையில் பிரவேசிப்பதை தடுப்பதற்கு இந்திய மத்திய அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இவ்விடயத்தில் இந்திய அரசாங்கம் மந்தகதியில் தான் செயல்படுகிறது. கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது. இவ்விடயம் குறித்து இந்தியாவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டிய அவசியம் கிடையாது. இலங்கை இவ்விடயத்தில் உறுதியான நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும். பேச்சுவார்த்தைக்கு இணக்கம் தெரிவிப்பதும் பிற்காலத்தில் பல நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வதற்கு காரணியாக அமையும். இந்தியாவின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதற்காக விதிக்கப்படும் சகல நிபந்தனைகளுக்கும் அடிபணிய வேண்டிய அவசியம் கிடையாது. மேலும் அரசியல் அமைப்பில் 13வது திருத்தம் முழுமையாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகின்ற நிலையில் அதன் அம்சங்களின் பிரதான ஒன்றாக கருதப்படும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக இந்தியாவுக்கு வாக்குறுதி அளித்துள்ளமை தவறானதொரு செயல்பாடாகும் எனவும் அவர் தெரிவித்தார்.
நாட்டின் பல பகுதிகளுக்கு 18 மணத்தியால நீர் விநியோக தடை அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது.
இதன்படி களுத்துறை தெற்கு, களுத்துறை வடக்கு, வாதுவ, வஸ்கடுவ, மொரன்துடுவ உள்ளிட்ட பகுதிகளுக்கு 18 மணித்தியால நீர் விநியோக தடை அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இன்று காலை 9 மணி முதல் நாளை அதிகாலை 3 மணி வரை நீர் விநியோக தடை அமுல்படுத்தப்பட்டுள்ளது. நீர் குழாய்களில் மேற்கொள்ளப்படும் அவசர திருத்தப் பணிகள் காரணமாக இவ்வாறு நீர் விநியோக தடை அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய நீர் வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது.
இது 3/2 பெரும்பான்மை பலத்துடன் மக்களால் நிறுவப்பட்ட அரசு. இது எவராலும் அசைக்க முடியாத தேசிய மக்கள் சக்தி அரசு. எனவே இந்த அரசு கவிழும் என்று எதிரணியினர் கனவில் கூட நினைக்கக்கூடாது என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசு மீது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான எதிரணியினர் முன்வைத்து வரும் விமர்சனங்கள் தொடர்பில் ஊடகம் ஒன்று எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் ஹரிணி அமரசூரிய மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டு மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்பினார்கள். அந்த மக்களே எம்மை ஆட்சிக்கு கொண்டு வந்துள்ளார்கள். மக்கள் ஆணைக்கு மதிப்பளித்து செயல்படுவது எமது பிரதான கடமை. மக்களுக்கு நாம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது எமது பிரதான குறிக்கோள். ஆளும் தரப்பினரின் கல்வி தகமை பற்றி கேள்வி எழுப்பும் எதிரணியினர் முதலில் தங்கள் கல்வி தகமையை பரிசோதிக்க வேண்டும். பொய்களை சொல்லி நாம் ஆட்சிக்கு வரவில்லை. நாம் நேர்மையுடன் நடந்தபடியால் தான் மக்கள் எம்மை ஆட்சியில் அமர்த்தியுள்ளார்கள். மக்களின் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்போம். இனிமேல் இன, மத, மொழி ரீதியில் பிரச்சினைகளை வர இடமளியோம் என்றார்.
ஆழிப்பேரலையால் காவு கொள்ளப்பட்டு மக்களின் 20ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று காலை புதுக்குடியிருப்பில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது.
வன்னி குரோஸ் மற்றும் சுனாமி நினைவேந்தல் அமைப்பின் ஏற்பாட்டில் சுனாமியால் உயிர் நீத்த ஆயிரக்கணக்கானவர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ள புதுக்குடியிருப்பு ஐயனார் கோவிலடி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவாலயத்தில் உயிரிழந்தவர்களுக்கு 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் பொது சுடர் ஏற்றப்பட்டு நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது. மேலும் நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சி. சிவமோகன், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், பொது அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். சுனாமி பேரலையில் சிக்கி உயிர் நீத்தோரின் நினைவாக ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்த நினைவு தூவியானது யுத்த காலத்தில் இராணுவத்தால் அழிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சி. சிவமோகனின் ஏற்பாட்டில் புதிதாக தூவி அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இரவு நேரங்களில் வாகன சோதனையில் ஈடுபடும் அனைத்து போலீசாரும் ஒளிரும் ஜாக்கெட்டுகள் மற்றும் கையுறைகளை அணியுமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பணிப்புரை விடுத்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
மேலும் இரவு நேரங்களில் வாகனங்களை நிறுத்த குறிப்பிட்ட சிவப்பு சமிக்ஞை விளக்குகளை மட்டுமே பயன்படுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தலைமையக போலீஸ் பரிசோதகர்கள், நிலைய கட்டளை தளபதிகள் மற்றும் போக்குவரத்து நிலைய தளபதிகள் இரவு பணியில் ஈடுபடும் அதிகாரிகள் இவ்வாறு செய்கிறார்களா என்பதை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் எனவும் பதில் போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். உத்தியோகத்தர்கள் பிரதிபலிப்பு யாக்கெட்டுகளை அணியாததால் விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளமையும் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றமையினாலும் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நாட்டில் இனங்காணப்படும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பை தொடர்ந்து 15 சுகாதார மருத்துவ அதிகார பிரிவுகள் அதி உயர் டெங்கு அபாயமிக்க பகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
இம்மாதம் 17ஆம் தேதி நாடளாவிய ரீதியில் 47,599 டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். கடந்த மாதம் சுமார் 3,178 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். சில நாட்களாக நிலை வந்த மழையுடன் கூடிய வானிலை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக டெங்கு பரவல் அதிகரித்துள்ளது. அதற்கமைய அனைத்து மாவட்டங்களிலும் பதிவாகக்கூடிய டெங்கு நோயாளர்களின் வீதமும் சடுதியாக அதிகரித்துள்ளது. டெங்கு பரவலை கருத்தில் கொண்டு 15 சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவுகள் அதியுயர் டெங்கு அபாயம் மிக்க பகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அத்தோடு டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் 23ஆக உயர்வடைந்துள்ளது. கொழும்பு, கம்பஹா, கண்டி, யாழ்ப்பாணம், காலி, இரத்தினபுரி, களுத்துறை மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களில் பதிவாகும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையில் தொடர்ச்சியான அதிகரிப்பை காணக்கூடியதாக உள்ளது என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் சலுகை விலை நிர்ணயம் குறித்து அறிவுறுத்தல்களை புறக்கணித்து இலங்கை மின்சார சபையானது இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடமிருந்து சில்லறை விலையில் எரிபொருளை வாங்குவதாக மின்சார நுகர்வோர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது.
மின்சார நுகர்வோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க தெரிவிக்கையில், நாட்டின் மொத்த எரிபொருள் நுகர்வில் 20 முதல் 40% இலங்கை மின்சார சபை பெற்றுக்கொள்வதாக கூறப்படுகிறது. அந்த எரிபொருளை குழாய்கள் வழியாக நேரடியாக பெற்றுக்கொள்வதாக கூறுகின்ற போதும் தள வாடகை, ஊழியர் கட்டணங்கள் போன்ற செலவுகள் உட்பட சில்லறை விலையை ஒத்த பெறுமதியிலேயே பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடமிருந்து எரிபொருளை இலங்கை மின்சார சபை தொடர்ந்தும் பெற்றுக்கொள்கின்றது. கடந்த ஆண்டு முதல் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவானது இலங்கை மின்சார சபையை பெட்ரோலிய கூட்டு தாபனத்துடன் எரிபொருள் கொள்வனவுக்கான சலுகை விலை ஒப்பந்தத்தை எட்டுமாறு பலமுறை வலியுறுத்தியுள்ளது. ஆனால் இதுவரை அத்தகைய ஒப்பந்தம் எட்டப்படவில்லை. இலங்கை மின்சார சபையானது அத்தகைய ஒப்பந்தத்தை அடைந்து சலுகை விலையில் எரிபொருளை கொள்வனவு செய்தால் அதுவே மின்சார கட்டணத்தை சுமார் 20% குறைப்பதற்கு உதவும். அதன் மூலம் இலங்கை மின்சார சபையின் லாப நிலையை கருத்தில் கொண்டு மின்சார கட்டணங்களை 20 தொடக்கம் 35% குறைப்பதற்கு வாய்ப்புள்ளது. ஆகவே குறித்த இணக்கப்பாட்டை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகிறோம் என்றார்.
பண்டிகை காலத்தில் இணையமூடாக பண மோசடி சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணினி அவசர பதில் மன்றத்தின் பிரதம தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஷ் ஆனந்த் தெரிவித்துள்ளார்.
சில பரிசுகளை வென்றதாக கூறி வாடிக்கையாளர்களுக்கு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு பண மோசடி செய்ததாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அதிகாரி குறிப்பிடுகின்றார். AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சில முறைகேடுகள் நடப்பதாக முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அவ்வாறான அழைப்புகள் மற்றும் சம்பவங்களில் இருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு பொதுமக்கள் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என நிரோஷ் ஆனந்த் தெரிவித்துள்ளார்.
அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் போலீஸ் பிரிவில் உள்ள கடலில் மூழ்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் உட்பட மூவர் உயிரிழந்துள்ளனர்.
இந்த துயரச் சம்பவம் சங்கமன் கண்டி உமிரி கடற்கரையில் நேற்று மாலை இடம்பெற்றது. தாண்டியடி உமிரி பகுதியில் 38 வயதுடைய தந்தை, 15 வயதுடைய மகன் மற்றும் அவர்களின் உறவினரின் 18 வயதுடைய மகன் என மூவர் கிறிஸ்துமஸ் தினமான நேற்று கடற்கரையில் பொழுதை கழிக்க சென்றனர். இதன்போது அவர்கள் கடலில் நீராடினர். அவ்வேளை கடல் அலையில் சிக்கிய அவர்கள் மூவரும் கடலில் மூழ்கி உயிரிழந்தனர். அவர்களின் சடலங்களை தேடும் பணியில் கடற்படையினர் மற்றும் பொதுமக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை திருக்கோவில் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வடக்கு மக்கள் இராணுவத்தினரின் காணிகளை விடுவிக்க கோரவில்லை, அவர்களின் சொந்த காணிகளையே விடுவிக்க கோருகின்றார்கள் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
பூனையன்காடு இந்து மயானத்தில் மரநடுகையும் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றிய போதே ஆளுநர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். 2015ஆம் ஆண்டு காலத்தில் யாழ் மாவட்ட செயலாளராக நான் இருந்தபோது படிப்படியாக பல பிரதேசங்கள் விடுவிக்கப்பட்டன. விடுவிக்கப்பட்ட பிரதேசங்களில் மக்கள் குடியமரவில்லை என பாதுகாப்பு தரப்பினர் எங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் வீட்டு திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்தினோம். மக்களும் எதிர்பார்த்ததை போன்று மீள்குடியமர்ந்தார்கள். 2018ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏற்பட்ட அரசியல் குழப்பத்தை தொடர்ந்து காணி விடுவிப்புகள் நடைபெறவில்லை. இந்த ஆண்டு சிறிய அளவில் காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. விடுவிக்கப்பட்ட காணிகளை விவசாய பூமியாக மாற்றுவதுதான் நீங்கள் எங்களுக்கு செய்யும் உதவி. இடம்பெயர்ந்தவர்களின் வலி எனக்கும் தெரியும். நானும் இடம்பெயர்ந்த ஒருவன் தான். தற்போது யாழ் மாவட்ட ராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ள ஜகம்பத் நேர் சிந்தனை உடைய ஒருவர். எனவே இந்த அரசாங்கத்தின் காலத்தில் படிப்படியாக காணிகளை விடுவிக்க முடியும் என நம்புகின்றோம். இங்கு காணிகள் வீதிகள் விடுவிக்கப்பட்டதும் தென்னிலங்கையிலிருந்து சில தேவையற்ற கருத்துக்கள் வெளியிடப்பட்டு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றன. தென்னிலங்கை மக்களுக்கு இங்கு நடைபெறுவது என்ன என்ற உண்மையை தெளிவுபடுத்துமாறு என்னை சந்தித்து தென்னிலங்கையைச் சேர்ந்த சிவில் சமூக குழுக்களிடம் தெரிவித்திருக்கிறேன். வடக்கு மக்கள் எல்லோருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கின்றது என்பது எனக்கு தெரியும். விரைவில் சாதகமான விடயங்கள் நடக்கும் என நம்புகிறேன் என ஆளுநர் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட இணுவில் பகுதியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் சிறுவர் உட்பட இருவர் படுகாயமடைந்துள்ளனர்.
இணுவில் பகுதியில் அயலில் உள்ள 2 குடும்பங்கள் தங்கள் வீட்டில் 2 கோயில்களை ஆதரித்து வருவதோடு 2 குடும்பங்களுக்கும் இடையே முரண்பாடு இருந்துள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட குறித்த சிறுவன் பூ பறிப்பதற்காக வீதியில் சென்று கொண்டிருந்த வேளை அயல் வீட்டு இளைஞன் குறித்த சிறுவனுடன் முரண்பட்டு தாக்குதல் நடத்தியுள்ளார். இதன்போது சிறுவன் தனது வீடு நோக்கி ஓடி வந்த வேளை தாக்கிய இளைஞனும் அவரது தந்தையும் சிறுவனை துரத்தி கொண்டு வந்தனர். இதன்போது தனது மகனின் அழுகை குரலை கேட்ட தந்தை எழுந்து வீட்டுக்கு வெளியே வந்த வேளை கொட்டனுடன் வந்த இளைஞனும் தந்தையும் பாதிக்கப்பட்ட சிறுவனின் தந்தை மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் அவர் மயங்கி கீழே விழுந்த போது அவரது மனைவி ஓடி வந்த வேளை அவர் மீதும் தாக்குதல் நடாத்தப்பட்டது. குறித்த பெண் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பெற்றெடுத்து 3 மாதங்களே நிரம்பிய நிலையில் அவரது வயிற்றில் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. தனது மகள் மீது தாக்குதல் நடாத்துவதை தடுப்பதற்கு வந்த தாய் மீது தாக்குதல் நடாத்தப்பட்ட வேளை அவரும் படுகாயமடைந்துள்ளார். இந்த நிலையில் படுகாயமடைந்து மாமியாரும் மருமகனும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் தனது ஏனைய பிள்ளைகளை வீட்டிலிருந்து கவனிக்க யாருமில்லாத காரணத்தினால் குறித்த குடும்ப பெண் வைத்தியசாலைக்கு செல்லாமல் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை தபால் திணைக்களத்தை நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதிய மாற்றங்களுடன் கூடிய நம்பகத்தன்மை மிக்க சேவையாக உருவாக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இலங்கை தபால் தலைமையகத்தின் தற்போதைய சேவை நடவடிக்கைகள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் தொடர்பில் தபால் திணைக்கள அதிகாரிகளுடன் சுகாதார அமைச்சில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தற்போது தபால் சேவையில் நிலவி வரும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதுடன் வரலாற்று சிறப்புமிக்க இந்த சேவையை நவீனமயப்படுத்தி தேசிய சேவையாக தரம் உயர்த்துவதே புதிய அரசாங்கத்தின் நோக்கமாகும். விசேடமாக அரசியல் அல்லது தனிப்பட்ட தேவைகளை முன்னிறுத்தி புதிய தபால் நிலையங்களை நிறுவும் செயற்பாடு இனி ஒருபோதும் இடம்பெறாது. தபால் சேவை தொடர்பான எதிர்கால திட்டங்கள் குறைந்தபட்சம் அடுத்த 10 ஆண்டுகளை உள்ளடக்கிய வகையில் ஒழுங்கமைக்கப்பட வேண்டும். உரிய புரிதலுடன் அதிகாரிகளும் இந்த திட்டத்தை செயற்படுத்துவது அவசியம். குறிப்பாக சுற்றுலாத்துறையில் கவனம் செலுத்தி அதிக லாபம் ஈட்டும் நிறுவனத்தை கட்டியெழுப்புவதற்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட வேண்டும். வெளிநாட்டு உதவிகளை பெறும் நோக்கில் திட்டங்களை ஒழுங்கமைப்பது அவசியம். ஆகையால் தனியார் நிறுவனங்களுடன் போட்டியிடும் வகையில் திணைக்களத்தின் வருமான ஆதாரங்கள் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்றார்.
பின்னவல யானைகள் சரணாலயத்தை பார்வையிட விரும்பும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஆன்லைனில் டிக்கெட்டுகளை வாங்க முடியும் என்று மிருகக்காட்சி சாலையின் பணிப்பாளர் நாயகம் ரஞ்சன் மாரசிங்க தெரிவித்துள்ளார்.
அதன்படி இன்று முதல் இது அமுல்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பின்னவல திறந்தவெளி மிருகக்காட்சி சாலையில் பொது கண்காட்சிக்காக கொண்டுவரப்பட்ட 2 வங்காள புலிகளை அவதானிக்கும் நிகழ்வில் நேற்று கலந்து கொண்ட போதே பணிப்பாளர் நாயகம் இதனை தெரிவித்தார். மேலும் QR குறியீட்டை பயன்படுத்துதல் மற்றும் வங்கி அட்டைகளை பயன்படுத்தி டிக்கெட்டுகளை வாங்குவதற்கான வாய்ப்பும் உள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்திற்கு ஏற்ப ஆன்லைன் முறை மூலம் டிக்கெட்டுகளை வழங்க நாங்கள் பணியாற்றியுள்ளோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கட்டுநாயக்க கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலைக்கு மின்சாரம் வழங்குவதற்காக பதிக்கப்பட்ட மின்கம்பிகள் மர்ம நபர்களினால் திருடப்படுவதை தடுக்க போலீஸ் விசேட அதிரடிப்படையினரை ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபடுத்த தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
அண்மை காலமாக கட்டுநாயக்க கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலைக்கு மின்சாரம் வழங்குவதற்காக பதிக்கப்பட்ட மின்கம்பிகள் திருடப்படுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் விமல் ரத்நாயக்கவினால் பணிப்புரை விடுக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து மின்சார கம்பிகளை துண்டிப்பதை தடுக்க இரவு வேளையில் நெடுஞ்சாலைகளில் விசேட அதிரடிப்படையினர் ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள் எனவும் போதைக்கு அடிமையானவர்களே குறித்த செயலில் அதிகளவில் ஈடுபட்டு வருகின்றனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.